Mother's டேவை இன்றைக்கி எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நடிகை nayanthara அவர்கள் அவங்களோட ட்வின் பேபிஸோட இந்த மதர்ஸ் டே ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. nayanthara அவங்களுடைய மகன்களான உயிரன் உலக ரெண்டு வந்து இப்போ டூ இயர்ஸ் ஆகுது. அண்ட் பேபிஸ் ரெண்டு பேருமே அவங்களுடைய அம்மாவுக்கு ரோஸ் கொடுத்து ரொம்பவே சர்ப்ரைசிங்காக மதர்ஸ் டேக்கு அவங்க அம்மாவுக்கு விஷ் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஹாப்பி மூமெண்ட் எடுக்கப்பட்ட இந்த நிறைய க்யூட்டான பிக்சர்ஸ் எல்லாமே விக்னேஸ்வர் அவர்கள் இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு. விக்னேஸ்வர் அவர்கள் இந்த பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாப்பி மதர்ஸ் டே தங்கமே, நம்மளோட லைஃப்பில் ரொம்பவே மறக்க முடியாத அழகான தருணம் இந்த விஷயந்தான். நீ அம்மா ஆனதுக்கு அப்புறம் தான் உன் முகத்தில் இந்த சந்தோஷம் எப்போவுமே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நானே கண் கூட பார்த்துருக்கேன். இந்த சந்தோஷம் உன்னுடைய லைஃப்பில் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். You are the best mother always. நீ உன்னோட லைஃப்பில் நிறைய விஷயத்த உங்களோட குழந்தைகளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்க. அதே போல் நீ உன்னோட ஒர்க்கை பார்த்துக்கிட்டுமே அதே போல் நிறைய விஷயங்களை நம்மளுடைய குழந்தைகளுக்காக நீ மேனேஜ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறத நானே பார்க்குறேன். ஹாப்பி மதர்ஸ் டே தங்கமே அண்ட் உயிரின் உலகம் அப்படிங்கிற மாதிரி விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காரு. விக்னேஸ்வரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்ஐசி படத்துடைய ப்ரொமோஷன் ஷூட்டில் இருந்துகிட்ருக்காங்க. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகும் போது. அண்ட் nayanthara பற்றி நிறைய மூவிஸில் கமிட் ஆகியுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிக்ஸ் எல்லாமே பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.